ம சில மண்ணில் வந்து நல்ல தெய்வாம்சம் இருக்கும்.
ஓகே.
நம்ம நேரம் அதை வாங்கி எல்லாம் கட்டுவோம்.
ஓகே.
ஜாதக கிரகத்தில் கோளாறு இருந்ததுன்னா நம்மளை அங்கே அது வாழ விடாது. வீடு என்னமோ வாடகை வீடு தான், ஆனால் அந்த தெய்வாம்சம் இவங்களை கோடீஸ்வரன் ஆக்கிடும்.
ம்.
அந்த மண் வளம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை பரிகாரம் பண்ணாலும் சரியாக வராது. சென்டிமெண்ட்டாக அந்த வாடகை வீடை வச்சுருப்பாங்க இவங்க கோடீஸ்வரன் ஆனாலும்.
ம். ம்.
அப்போ அந்த வீட்டில் தெய்வாம்சம் இருக்கும். Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம்.
மேம், இப்ப அந்த மண் வளம் அப்படிங்கிறத வந்து இப்ப யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இருக்கிற வாஸ்து நிபுணர்களுக்கு அது பார்க்கவும் தெரியாது அப்படின்னு சொல்றீங்க.
ம்
அ- அது எப்படி பாக்குறது?
அது அந்த பூமியில் இருக்கிற மண் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தான் நீங்கள் குழந்தை கொடுக்கணும். மண்ணை எங்கள்கிட்ட கொடுத்தா தானே தெரியும்.
ஓ, மண் மண் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். ஓகே. அது
மண் வந்து அது இவ்வளோ இருந்தாலே போதும்.
ஓ ஓகே. கொஞ்சம் இருந்தாலே கொஞ்சம் இருந்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
அதில் இவ்வளோ ஆ
ஓகே. இப்ப அந்த மண் வளம் நல்லா இருந்தா மட்டும்தான் அதுல வாஸ்துவே வேலை செய்யும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ
இப்போது ம சில மண்ணில் வந்து நல்ல தெய்வாம்சம் இருக்கும்.
ஓகே.
நம்ம நேரம் அதை வாங்கி எல்லாம் கட்டுவோம்.
ஓகே.
ஜாதக கிரகத்தில் கோளாறு இருந்ததுன்னா நம்மளை அங்கே அது வாழ விடாது.
ம் ம்
பூமியில் தெய்வாம்சம் இருக்கிற பூமியில் நம்ம வீடு கட்டியே நம்ம போகிறோம்.
ஓகே.
இப்போ சில பேர் வாடகை வீட்டுக்கு போவாங்க, சூப்பராக வருவாங்க. சென்டிமெண்ட்டாக அந்த வாடகை வீடை வச்சுருப்பாங்க இவங்க கோடீஸ்வரன் ஆனாலும்.
ம் ம்
அப்போ அந்த வீட்டில் தெய்வாம்சம் இருக்கும்.
ஓகே.
அதில் வாஸ்து பிரச்சனைகள் இருக்குது இல்லை வா ஏன்னா பர்ஃபெக்ட் வாஸ்து எதுலேயுமே நம்ம பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. ஓகே.
இப்போ அந்த கு அந்த வீட்டில் இப்போ வந்து சில பேர்லாம் ஒண்டி குடுத்தனத்தில் இருக்காங்கன்னு வைங்க.
ம் ம்
அந்த ஒண்டி குடுத்தனத்தில் இவங்க போகிறாங்க.
ம்
அந்த பர்டிகுலர் வீட்டில் இவங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க.
ஓகே.
இன்றைக்கி எத்தனை சினிமா செலிப்ரிட்டிஸ்லாம் ஒரு சின்ன வீட்டில் இருந்து அவங்க வந்து இன்றைக்கி ஒரு பெரிய வீட்டுக்கு போயிருக்காங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
அப்போ ஒரு சின்ன வீடு நம்ம வந்து ஒரு வாடகை வீட்டுக்கெலாம் போகும்பொழுதெல்லாம் நம்ம வாஸ்து பார்த்தெல்லாம் போக முடியாது.
போக முடியாது.
அந்த இடத்துல ஒரு தெய்வாம்சம் இருக்கும்பொழுது அது இவங்களை குபேரன் ஆக்கும்.
ஓகே. அப்ப இப்ப வாஸ்து அமைப்பு சரியில்லைனாலும் அந்த வீட்ல தெய்வ அம்சம் இருந்தா அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
இருந்தால் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்போ வாஸ்து சரியில்லை அப்படின்னா நீங்க சரி பண்ணி கொடுத்தீங்கன்னு சொன்னீங்க. அந்த பாம்பேல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, அந்த மாதிரி அங்க ஒரு அஹ், ஆவி இருந்தது, ஆத்மா இருந்ததுன்னு சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா அவங்க எதையுமே பண்ணல, யாரையுமே அஃபெக்ட் பண்ணல.
ஆமாம் ஐ ஆமாம் அந்த அந்த இது வந்து it was harmless.
Okay.
அது பாட்டுக்கு அது அங்கே இருக்குது. ஆனால் அது அந்த அது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அங்கே இருக்கிறதுனால இவங்களை குழந்தைங்களுக்கு வாரிசு வர்றதோ வம்சம் விருத்தி ஆகிறதோ தடையாக இருந்தது.
ம். தடையா இருந்தது. இப்ப அந்த எப்படி அதை கிளியரன்ஸ் பண்றீங்க நீங்க எப்படி அதுக்கு எனர்ஜைஸ் பண்றீங்க அப்படிங்கிறது?
அது என் குரு தான் பண்ணுவார். நான் அதெல்லாம் கற்றுக்கல, குருநாதர் தான் பண்ணுவார்.
ஓகே. ஆனா அந்த மாரி இருந்த வீட்டுக்கும், இருக்கிற வீட்டுக்கும் வழி இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது,
எல்லா அந்த வாஸ்து விஷயங்களுக்கான இதுக்கும் வந்து நம்ம தீர்வு குடுக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லா அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு ஒரு வீட்டில் இந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜிலாம் இருக்குன்னா அங்கே சுதர்சன ஹோமம் பண்ணுவாள்.
எனர்ஜைஸ் பண்ணி. ம், ம், ம்.
சுதர்சன ஹோமம் பண்ணலாம், சண்டி யாகம் பண்ணலாம். பட் ஃப்ளாட்டில் ஒரு சின்ன இடத்துல பண்ண முடியாது.
ஓகே.
அப்போ நம்ம அந்த வெளி இடங்களை பண்ணி அதுக்கான அந்த ஹோம ஹவிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை கொண்டாந்து அந்த இடத்துல வச்சோ இல்லை அந்த தீர்த்தத்தை அங்கே வந்து தெளிச்சோ அப்படி பண்ணாதான் அதை போக முடியும்.
ம். சோ அப்ப எதனாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அவங்க பிரிகாஷனாவே இந்த மாரியான விஷயத்தெல்லாம் பண்
இருக்கணும். அந்த அந்த இடத்துல ஹோமம் பண்ண முடியலன்னா உட்காந்து லட்சத்தி எட்டு ஆவர்த்தி ஜபம் பண்ணுவாள்.
ஓகே.
அந்த பகுலாமுக்கியாக இருக்கட்டும், இல்லை சண்டி யாகமாக சண்டி பாராயணமாக இருக்கட்டும், இல்லை சுதர்சன யாகமாக இருக்கட்டும், அதுக்கான பாராயணத்தை அங்கே உட்காந்து பண்ணுவாள்.
ம். ம். ஓகே.
அந்த பாராயணம் பண்ணும்பொழுது சில பூஜைகள் எல்லாம் அந்த வீட்டில் பண்ணி பண்ணுவாங்க. ஹோமம் பண்ண முடியும்னா ஹோமம் பண்ணுவாங்க.
இப்ப எல்லாருமே பேசிக்கா இப்ப ஃபிளாட் வாங்குனாலும், இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்குனாலும், எ எது வாங்குனாலுமே பேசிக்கா இந்த கணபதி ஹோமம் எல்லாமே ஒரு பேக்கேஜா பண்ணிடுறாங்க.
ம்
அப்படி பண்ணும்போது இது எல்லாமே அவங்களுக்கு வராம இருக்குமா?
ஆமாம் ஆமாம், பண்ணணும். அந்த வர சில சமயத்தில் இப்போது நிலக்கால் வாசலுக்கு மரம் வைக்கிறோம், ஜன்னலுக்கெல்லாம் மரம் வைக்கிறோம்.
இல்ல வராம இருக்குமான்னு கேக்குறேன். ம்.
இது எந்த காட்டில் எந்த மரம் வருதுன்னு தெரியாது, ஓகேங்களா?
அதுலயும் ஓகே.
ஸோ அந்த மரத்துலேயும் சில இது, அதனால தான் அந்த கிரகப்பிரவேசத்துக்கு மொதல் நாள் வந்து அந்த இடத்துல க பலி கொடுப்பாங்க.
ம், ம்.
ஒரு கோழி வெட்டுறதோ ஏதோ ஜென்ரலாகவே பண்ணுவாங்க.
அந்த மாரி.
நைட்டில் பண்ண பண்ணுறதுக்கான காரணம் அதுதான். அண்டு மறுநாள் காலையில் கிரகப்பிரவேசம் பண்ணும்.
<clears throat>
கணபதி யாகமோ சுதர்சனமோ இதெல்லாம் பண்ணுறதுக்கான இந்த பேக்கேஜ் என்னென்னா, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய கெட்டதுகள் எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்கு தான்.
போக்குறதுக்கு. ஓகே. அப்ப அந்த வீட்டுக்கும் அந்த இது ஹோமம் பண்றாங்க இல்லைங்களா? அது ஓகே.
அதுதான் நீ இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணுற ஹோமம் பண்ணுறேன்னா அதுக்காக தான் பண்ணுறாங்க. அந்த வரக்கூடிய மரங்கள் எல்லாம் வெளியிலேருந்து எங்கெங்கேருந்தோ வருது.
ஓகே.
ஸோ அந்த பூமியில் எப்படி இருக்கும்னு தெரிலன்னு.
ம்.
சிலது வந்து அந்த பூமியில் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இருக்கும்போது அந்த வீட்டை பாதிக்கும். அதுதான்.
ஏன்னா இப்போ நம்ம பார்த்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
<coughs>
அ புது வீடு கட்டுனதுக்கு அப்புறமா தான் அ நெறைய விஷயங்கள் அவங்களுக்கு செட் ஆகாத விஷயங்கள்லாம் நடக்குது.
ஆமாம் ஆமாம், நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம்.
அப்ப அது எல்லாமே பண்ணியும் நடக்குது.
அதை தான் இவங்க வந்து அதான் சொல்கிறேன்ல, இவங்க இவங்களுக்கு வந்து அதுக்கான என்ன சொல்கிறது அவேர்னஸ் இல்லை.
ம்.
அப்போ ஒரு வீடு வாங்கும்போது இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற அவேர்னஸ் இல்லாததுனால தான் they end up into problems.
ஓகே. ம், ம்.
When they know சரி இதை நம்ம ஒரு நல்ல தெரிஞ்சவங்கள்ட்ட பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம வேண்டாம். இப்போ என்கிட்டயே நிறைய பேர் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து கேட்பா, வந்து கேட்பா, நான் சொல்லுவேன் மண்ணை எடுத்துன்னு வான்னு.
ம். சோ உங்கள கான்டாக்ட் பண்ணா இதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்க. ம்.
நான் சிலது வேண்டான்னு சொல்லுவேன், சிலது வாங்குன்னு சொல்லுவேன்.
Okay, okay, okay.
அதனால் அவங்க பில்டரை பார்க்குறதுக்கு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட மண் எடுத்துன்னு வருவாள்.
அவங்க ஓகே.
ஸோ அப்போ ஒரு பிடி மண்ணு போதும் உங்ககிட்ட கொடுத்தா நீங்க கரெக்டா சொல்லி
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. ஒரு பிடி கூட இல்லை, ஒரு ஸ்பூன் மண்ணு போதும்.
ஸ்பூன் போதும். ஓகே மேம், இப்போ ஒரு ஃபுல் வீட்டையும் வந்து பாசிட்டிவா எனர்ஜைஸ் பண்ணணும் அப்படின்னா வாஸ்துல பண்ணணுமா இல்ல ஏதாச்சும் வழிபாட்டு முறையில பண்ணணுமா?
இப்போ ஜென்ரலாக வாஸ்து அப்படி என்னென்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, மண் வளம் அப்படிங்கிறது முக்கியம். அந்த மண் வளம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் எத்தனை பரிகாரம் பண்ணாலும் சரியாக வராது வீடுகளுக்கு. முதல்ல பூமியில் வந்து ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். அதில் வந்து என்ன விதமான எனர்ஜி அந்த மண்ணில் இருக்குது அப்படின்னு. இப்போ அது ஏற்கனவே ஒரு நூற்றம்பது இரநூறு வருஷம் முன்னாடி ஒரு மயான பூமியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீடு கட்டும் போது தோண்டும் போதே எலும்பு இது இதெல்லாம் தான் வரும். அப்போது அந்த மாதிரியான இடங்கள்ல நமக்கு ஒரு ஜாதகத்தில் நேரங்காலம் சரியில்லை, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் சரியில்லை, ஸோ பூமி பிராப்தம் இல்லை அப்படிங்கும்போது அந்த வீடுகள் எல்லாமே தெய்வ சக்தி இருக்காது. ஸோ தெய்வ சக்தி இருக்கக்கூடிய வீடுகள், தெய்வ சக்தி இல்லாத வீடுகள், அமானுஷ்ய சக்தி இருக்கக்கூடிய வீடுகள்னு இப்படி நிறைய விதங்கள் இருக்குது. ஒரு பூமியில் வந்து ஒரு மண்ணை நம்ம பார்க்கும்போதே அதில் தெய்வாம்சம் இருக்கா இல்லையான்னு எங்களை மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் கண்டுபிடிப்பாங்க. சில பூமிகளில் இப்போது ஒரு பில்டர் வந்து ஒரு இடத்த வாங்குறாங்க, அந்த இடத்துல அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா அவங்களுக்கு தெரியாது. சீப்பாக வந்ததுப்பா நான் வாங்கிட்டேன்னு சொல்லுவாங்க. பூமிகள் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் இதெல்லாம் சொல்கிறேன். ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஒன்று, அது நல்லா ஓடிட்டு இருந்தது அந்த ஃபேக்ட்ரி. அப்புறம் அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே பயங்கர நஷ்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் செவரல் க்ரோஸ் அவங்க வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ என்கிட்ட வந்து கேட்கும்போது நம்ம வந்து அதில் பார்க்கும்போது அந்த மண் வளம் பார்த்தோம். அதில் என்னென்னா அந்த இடத்துல வந்து முனீஸ்வரன் இருக்குது. அந்த முனீஸ்வரன் இருந்து ஒரு தெய்வ சக்தி, அதே சமயத்தில் அங்கே வந்து ஒரு அமானுஷ்ய சக்தியும் அந்த பூமியில் இருக்குது. இந்த ரெண்டு எனர்ஜியும் நம்ம வந்து சயின்டிஃபிக் பிரகாரம் சொன்னோம்னா டூ எனர்ஜிஸ், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. இது ரெண்டும் அங்கே வந்து சண்டை போடுது. அந்த ஓனருக்கு வந்து மேலே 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 அடி. அவங்கள கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்க, இவங்கள கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்க, எதுவுமே அவங்களுக்கு சரி வரல. அண்ட் அந்த ஓனர் வந்து பார்த்திங்கன்னா தீவிர காமாட்சி பக்தர், காம கா நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி பக்தர். அப்போ அவர் என்னை பார்க்க வரும்பொழுது மண்வளம் பார்த்து பண்ணி இதில் எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெமெடி வந்து அமானுஷ்ய சக்தியை வெளியில் அனுப்பணும். அது எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துக்கு அதை அனுப்பணும். அந்த முனீஸ்வரன் இருந்தார்ல, இது இவங்க பூமி வாங்குறதுக்கு முன்னையே இருந்திருக்கு, இவங்க தெரியாமல் வாங்கிட்டாங்க. அந்த முனீஸ்வரன்கிட்ட நம்ம அது அது சொல்லுது, அது அங்கே அதுக்கு ஒரு கோயில் வச்சு அதுக்கு ஒரு பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம்னா அந்த இடத்த அது வாழ வைக்கும். ஸோ ஒரு சிம்பிள் தான் அது. இதில் நீங்கள் வாஸ்துக்கு எப்படி நீங்கள் ரெக்டிஃபை பண்ணுவீங்க? ஈஸ்ட் ஃபேஸிங் வைப்பீங்களா, வெஸ்ட் ஃபேஸிங் வைப்பீங்களா? இதில் வாஸ்துவில் டைரக்ஷன் எப்படி சொல்லுவீங்க?
அப்போது அந்த பூமியில் அந்த மண்ணில் பிரச்சனை, அது ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் வந்து தான் கண்டுபிடிக்க முடியும். அது வாஸ்துக்காரங்களுக்கு தெரியாது. அப்போது மண் வளம் அப்படிங்கிறதே அதனால தான் ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இடத்த கட்டும் பொழுது ஒரு சதுரம் பண்ணுங்க. அந்த சதுரம் பண்ணி அந்த குழி தோண்டும் போதே மண் வந்து லூஸாக இருக்கணும். மண் லூஸாக இருக்கும்போது நீங்கள் வந்து அதில் தண்ணி விடும்போது அந்த தண்ணி நிற்கணும் மேலே. அப்போ ஒரு பூ போடுவாங்க. ஒரு பூ போடும்போது அது வந்து இப்படி கிளாக் வைஸ் சுற்றணும் அதில். இதெல்லாம் வந்து அறிகுறிகள். பட் இப்போல்லாம் யாருக்கு வந்து பொறுமை இருக்குது அதெல்லாம் பண்ணுறதுக்கு? இடத்த வாங்கினோமா, கட்டணுமா, விற்றோமா, காசை பார்த்தோமா, ஓடிட்டு போயிட்டே இருக்கணும். வாங்கினவன் நிறையா கஷ்டப்படுவான். நம்ம டெய்லி பார்க்குறோம், ஒரு பில்டிங் எப்படி இடிஞ்சு உழுது, அதுவும் களிமண்ணில் கட்டி, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ மண் வளம். Thank you.
Thank you ma'am. Thank you so much.
நன்றி நன்றி.